மால்தீவ்ஸ்ல நான் இருக்கிற வீட்டுக்கு பக்கத்துலோடி நடந்து போயிட்டு இருக்க நேரம் இந்த மால்தீவ்ஸ் கிச்சன்னு ஒரு கஃபே பார்த்திருக்கேன். அது ரொம்பவே பழமையா வித்தியாசமா இருக்கும். என்னோட வீடியோஸ் எல்லாம் பார்த்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு நாள் அவங்களே என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க மால்தீவியன் மீலுக்காக. மால்தீவியன் மீல் பத்தி பெரிய ஐடியா கிடையாது. இந்த ரொஷி மஷ்ரூனியை தவிர வேற எதுவுமே எனக்கு தெரியாது. கடையோட ஆம்பியன்ஸ் பாத்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டிஸ்ல உள்ள மால்தீவியன் கிச்சன் மாதிரி அந்த கான்செப்ட்ல வச்சிருந்தாங்க. இதுல ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, நாங்க போனதுமே அவங்க ஓனர் வந்துட்டாங்க. வந்து எங்க கூட நிறைய நேரம் பேசிட்டு இருந்தாங்க. என்னோட வீடியோஸ் பத்தி கூட கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணாங்க. அவங்களே நிறைய ஃபுட்டு ரெக்கமெண்ட் பண்ணாங்க. இதுல மெயினா பாத்தீங்கன்னா இந்த பராட்டா தான். இந்த பராட்டாவோட இந்த சிக்கன் குழம்பு அவங்களோட மெயின் சிக்னேச்சர் டிஷ்ஷு. உண்மையிலுமே அவ்வளோ டேஸ்ட்டு. மூணு பராட்டாவும் சிக்கன் கறியும் தான் தருவாங்க ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ருஃபியா. ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. மற்ற மாதிரி மீன் குழம்பு, ரோஷி இதெல்லாம் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஃபைனலாக அவங்க ட்ரெடிஷன் முறைப்படி இந்த ஸ்க்ரூ பைன்ல செஞ்ச ஒரு டெசர்ட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு.